தமிழக வெற்றிக் கழக தலைவர் VijayUnkVijay நான் வரேன் வாகை சூடும் வரலாறு திரும்புகிறது என்கிற பெயரில் பொதுமக்கள் சந்திப்பு சுற்றுப்பயணத்தை தமிழகம் முழுவதும் மேற்கொண்டு வருகிறார். அந்த வகையில் கடந்த வாரம் திருச்சியில் சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டார். இரண்டாம் கட்டமாக நாளை Nagapattinam பகுதியில் மேற்கொண்டு அங்கிருந்து திருவாரூரில் சுற்றுப்பயணத்தை மேற்கொள்ள இருக்கிறார். Thiruvarur தெற்கு வீதியில் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் vijay பரப்புரை மேற்கொள்ள உள்ளார். இந்நிலையில் vijay பரப்புரை மேற்கொள்ளும் Thiruvarur தெற்கு வீதியில் தமிழக வெற்றிக் கழகத்தின் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் நேற்று ஆய்வு மேற்கொண்டார். மேலும் Thiruvarur தெற்கு வீதியில் vijay பரப்புரை மேற்கொள்ள காவல்துறை சார்பில் 25 நிபந்தனைகளுடன் பரப்புரை மேற்கொள்ள அனுமதி வழங்கியுள்ளது. இந்த நிலையில் காவல்துறையினரின் நிபந்தனைகளை ஏற்றுக்கொண்டு பிரச்சாரத்திற்கான முன்னேற்பாடுகள் பணிகளில் நிர்வாகம் மும்முரமாக ஈடுபட்டு வருகிறது. சாலைகளில் இருபுறங்களிலும் கொடி கம்பங்கள் அமைக்கும் பணியும் விளம்பர பதாகைகள் உள்ளிட்ட பணிகளில் தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகள் ஈடுபட்டு வருகின்றனர்.